விருச்சிக ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் ஏற்றம் தருமா அல்லது பின்னடைவை தருமா? இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன? இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு இந்த மாதத்தின் நற்பலன்கள். மனசில் இருக்கக்கூடிய பாரம், உடலில் இருக்கக்கூடிய நோய், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டம், இதெல்லாம் சரியாக போகுது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்ச காலமாகவே அப்பப்போ உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு பார்த்துட்டே இருக்கிறீங்க. அது இப்போது சரியாக போகிறது. சரியாகும் அப்படின்றது ஒரு விஷயம். அதுக்கு தசாபுக்தியும் ஒத்துழைக்கணும். இல்லைன்னு சொன்னால் எதனால் வருது அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். இதன் பிறகு வராமல் பார்த்துக்கலாம், அல்லது அதற்கான தீர்வை தெரிஞ்சுக்கலாம். இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள்ல இருந்து விடுபடுவதற்கு பலன்களை தரக்கூடியதாக இந்த மாதம் இருக்கிறது. எப்படி இது சாத்தியமாகிறதுன்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியில் இருக்கார். ராசியிலே அவர் ஆட்சி பெறுகிறார். அவருடைய மற்றொரு ஆதிபத்திய வீடு ஆறாம் இடம். தெரிந்தோ தெரியாமலோ ஆறாம் இட தொடர்பு செவ்வாயினால உங்களுக்கு ஏற்பட்டது. அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த டிசம்பர் மாதத்துல 7ஆம் தேதி ஒரு வாரத்துல ராசியிலேருந்து 2ஆம் இடத்திற்கு போறார். இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு 8ல குருவுடைய சஞ்சாரம். 8ஆம் இடத்தான் குரு வந்தார், பயிற்சியாகி அப்புறம் 9ஆம் இடத்திற்கு அதிச்சாரமாக வந்து திரும்ப 8ஆம் இடத்திற்கே போக போறார். 6ஆம் இட தொடர்பு முதல்ல இருந்ததா முன்னாடி, 8ஆம் இட தொடர்பும் இருந்ததா, குரு 9ஆம் இடத்திற்கு வந்து மறுபடியும் 8ஆம் இடத்திற்கு போயிட்டார். அப்போ 6 8ஆம் இட தொடர்பு உங்களுக்கு இருக்கிறது. மூன்றாவது 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியில் இருக்கார். 6 8 12 இந்த மூன்று பேருடைய தொடர்பும் ராசியில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது 5ஆம் இடத்துல சனி இருக்கார். அதனால ஏதோ ஒரு உபாதையம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறது, உடல் ரீதியாக இல்லைன்னா மன ரீதியாக ஏதோ ஒரு கஷ்டத்தை பட்டுட்டே இருக்கிறது. இந்த ஒரு நிலை உங்களுக்கு இருக்கு. ஒரு சில பேருக்கு இது அப்படியே விபரீத ராஜயோகமாக வேலை செஞ்சு கொடுக்கும். அதாவது மிகப்பெரிய வெற்றியை, உச்சத்தை, நிலையை அடைவாங்க. ஆனால் அவங்களுக்கு டைமே இருக்காது. அவங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான டைமே அவங்களுக்கு இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் சொன்னாலே தெரிகிற அளவிற்கு விவிஐபியாக இருப்பாங்க, பிரபல்யமானவராக இருப்பாங்க. ஆனால் இப்போது ஒய்ஃபுக்கு ப்ரெக்னன்சி, அவங்க டெலிவரி டைம், இப்போது ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா டெலிவரி டைம்னா கூட கூட போயிருக்க முடியாது. அப்படி ஒரு பிறந்த குழந்தைய கூட உடனே போய் பார்க்க கூட அவங்களால முடியாது. அவங்க டைம் அவங்கக்கிட்ட இருக்காது. அப்படிப்பட்ட நிலை இருக்கும். அதுதான் விபரீத ராஜயோகம். ராஜயோகம்னா ஒருத்தர் ராஜாவை போல எல்லாம் அனுபவிக்கணும்.